இந்த ஐந்து கோடி ரூபாய் யாரிடமிருந்து வந்தது? எந்த ட்ரக்கில் இந்த ஐந்து கோடி ரூபாய் கொண்டு கொடுக்கப்பட்டது? யாரிடமிருந்து பணம் வந்தது? இது யாருக்காக செலவழிக்கக்கூடிய பணம் என்று ஒட்டுமொத்தமாக வினோத் தாவடேவை இனி விசாரிக்க வேண்டும். மகாராஷ்டிராவில் ஒரு தொகுதியில் நடந்த சம்பவங்கள் இது. ஆனால் இப்படி பல தொகுதிகள் இருக்கின்றன. எந்தெந்த தொகுதிகளுக்கு எத்தனை கோடி ரூபாய், அதுவும் மக்களுடைய பணம் சென்றிருக்கும் என்பதுதான் கேள்வி. இப்போது ராகுல் காந்தி மோடியிடம் கேள்விகளை முன்வைக்கிறார். இந்த பணம் யாருடைய பணம்? எங்கிருந்து வந்திருக்கிறது? இந்த லஞ்சம் யாருக்கு கொடுப்பதற்காக, யாரை விலைக்கு வாங்குவதற்காக இந்த பணங்கள் அனைத்தும்? வணக்கம். தேர்தல்கள் என்றாலே பாஜக பல கோடி ரூபாய் அளவிலான பணப்பட்டுவாடா செய்வதும், மக்களிடமிருந்து எடுத்த பணத்தை மக்களுக்கே லஞ்சமாக வழங்கி மக்களை ஏமாற்றுவதில் மிக மும்முரமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சிதான் பாஜக. தற்போது மகாராஷ்டிர தேர்தலிலும் அதே போன்ற சம்பவங்கள் தான் அரங்கேறி இருக்கின்றன. இருநூற்றி தொன்னூற்றி மூன்று இடங்களுக்கான தேர்தலில் ஒட்டுமொத்தமாக ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகுதியில் இருக்கக்கூடிய பாஜகவினுடைய பொதுச் செயலாளரான வினோத் தாவடே அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் அங்கிருக்கக்கூடிய ஒரு விடுதியில் அவரிடம் ஐந்து கோடி ரூபாய் இருப்பதாக பகுஜன் விகாஸ் அகாடி அப்படிங்கிறவருடைய தலைவராக இருக்கக்கூடிய ஷிஜித் தாக்கூர் அப்படிங்கிற நபருக்கு தகவல் வருகிறது. இந்த ஷிஜித் தாக்கூர் உடனடியாக தங்களுடைய ஆதரவாளர்களை திரட்டி அந்த விடுதிக்கு சென்று வினோத் தாவடேவை கையும் களவுமாக பிடித்திருக்கிறார்கள். கையில் ஐந்து கோடி ரூபாய் இருக்கிறது. உடனடியாக காவல்துறைக்கு செய்தி அனுப்பி காவல்துறை வந்து வினோத் தாவடே கைது செய்வதற்கு முன்னதாக மிகப்பெரிய அளவில் பாஜக மற்றும் பகுஜன் விகாஸ் அகாதியினருக்கு இடையே மோதல் ஏற்பட்டிருந்தது. அதன் பின்பு காவல்துறை வந்து அதனை செய்திருந்தார்கள். மிகப்பெரிய போராட்டங்களும் கூக்குரலும் பாஜகவை எதிர்த்து அங்கே அரங்கேறின. இந்த ஐந்து கோடி ரூபாய் யாரிடமிருந்து வந்தது? எந்த ட்ரக்கில் இந்த ஐந்து கோடி ரூபாய் கொண்டு கொடுக்கப்பட்டது? யாரிடமிருந்து பணம் வந்தது? இது யாருக்காக செலவழிக்கக்கூடிய பணம் என்று ஒட்டுமொத்தமாக வினோத் தாவடேவை இனி விசாரிக்க வேண்டும். மகாராஷ்டிராவில் ஒரு தொகுதியில் நடந்த சம்பவங்கள் இது. ஆனால் இப்படி பல தொகுதிகள் இருக்கின்றன. எந்தெந்த தொகுதிகளுக்கு எத்தனை கோடி ரூபாய், அதுவும் மக்களுடைய பணம் சென்றிருக்கும் என்பதுதான் கேள்வி. இப்போது ராகுல் காந்தி மோடியிடம் கேள்விகளை முன்வைக்கிறார். இந்த பணம் யாருடைய பணம்? எங்கிருந்து வந்திருக்கிறது? இந்த லஞ்சம் யாருக்கு கொடுப்பதற்காக, யாரை விலைக்கு வாங்குவதற்காக இந்த பணங்கள் அனைத்தும் அதுவும் குறிப்பிட்ட ஒரு தொகுதியில் வைக்கப்பட்டிருக்கிறது என்பது கேள்வியாக இருக்கிறது. விடுதியில் தங்கியிருப்பவருடைய கையில் ஐந்து கோடி ரூபாய் இருக்கிறது. அதுவும் பாஜகவினுடைய பொதுச் செயலாளர். தேர்தலுக்கு இரண்டு நாளுக்கு முன்னர் இந்த விஷயங்கள் எல்லாம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறன.
இப்பொழுது நீங்கள் தான் சொல்ல வேண்டும், பாஜகவினர் பணப்பட்டுவாடா அல்லது லஞ்சம் கொடுத்து தங்களுடைய வாக்குகளை வாங்குகிறார்களா இல்லையா என்பதை மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். தேர்தல் நடந்து முடியும் பொழுது தெரிய வரும் யார் இதில் வெற்றி வரப்போகிறார்கள் என்று. கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் கள நிலவரங்களும் அரசியல் ஆலோசகர்களும் கூறுவது, இந்த முறை பாஜக கூட்டணி மகாராஷ்டிராவில் தோல்வியுறும் அல்லது மிகப்பெரிய அளவில் தொங்கு சட்டசபை அமையலாம். கூட்டணி கட்சிகள் யாரிடம் பலமாக இருக்கிறதோ அவர்கள் ஆட்சி செய்யலாம் என்கிறதை தெளிவாக கூறுகிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.